இங்கே பார்க்கக்கூடிய இருக்கின்றது அதிகமாக வாகனங்கள் இங்கே காணப்படுகின்றன. காணப்படுகிறது. வா போனாலும் வாகன நெரிசல் அதிகமாக ஏற்பட்டிருக்கின்றது. அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் வாகனம் அதிகமாக வெளியேறாமல் நின்று காணப்படுகின்றது. அதிகமான வாகன. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்டிஆர் தமிழ் ஃபண்டை யூடியூப் சேனலோடாக தற்போது நாங்கள் இருக்கிற இடம் ஓந்தாச்சிமடை பீச். ஓந்தாச்சிமடத்தில் இருக்கிறோம். அதிகம் ஆ ஹாய் ஹாய் என்ன ஆயிரா? ஓ ஆ அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்டிஆர் Tamil Fun Time YouTube சேனலாக நாங்கள் தற்போது இருக்கிற இடம் எந்த இடம்னோ நாங்கள் அனைவரும் பார்த்துருப்பீங்க. அனைவரும் இந்த இடத்துல இந்த வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். நாங்கள் இருக்கிற இடம் ஓந்தாஜி மட பீச். ஓந்தாஜி மட பீச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரபல்யம் அடைந்து வருகின்ற பீச்சில் இந்த ஓந்தாஜி மட பீச்சானது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு இடத்தினை கிழக்கு மாகாணத்தில், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடி பிரிவுக்குட்பட்ட ஓந்தாச்சி மடம் என்னும் இடத்துல தான் இந்த ஓந்தாச்சி மட பீச்சானது காணப்படுகின்றது. இந்த ஓந்தாச்சி மட பீச்சை பொறுத்த வரைக்கும் அதிகமான மக்கள் வந்து சேருகின்ற ஒரு இடமாகவும், அதாவது விசேட தினங்களில் அதிகமான மக்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு இடமாகவும், தனது ஸ்பெஷல் டேயை கொண்டாடுகின்ற ஒரு இடமாகவும் இந்த ஓந்தாச்சி மட பீச்சானது தற்போது மாறி வருவதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? இதை என்ன சொல்றீங்க?
இந்த ஓந்தாச்சி ஓந்தாச்சி மட பீச் ஆனது ஒரு புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு வருவதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது
புனர் நிர்மாணமானது பிரதேச சபையினூடாகவே இந்த அனைத்து செயற்பாடுகளும் நடைபெற்று வருவதனை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
பார்க்கக்கூடிய இருக்கின்றது. தைப்பொங்கல் அதிகமான மக்கள் இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
எழுவாங்கரை படுவாங்கரை மக்கள் இங்கே அதிகமாக வந்து சேருகின்ற ஒரு இடமாகவே இந்த ஓந்தாச்சி பீச் காணப்படுகின்றது.
இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
அது மட்டுமல்ல, வெளியிடங்கள், அதாவது வெளி மாவட்டங்கள் இருந்தும் அதிகமான மக்களும் இந்த இடத்தில் வருகை தந்து இருக்கின்றார்கள்.
இதை என்ன சொல்றீங்க?
இந்த ஓந்தாச்சி மடை பீச்சானது தற்காலத்திலே ஒரு டூரிசம் சம்பந்தமான ஒரு இடமாகவே இந்த ஓந்தாச்சி மடை பீச்சானது மாறி வருவதனை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அதிகமான மக்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது.
வேற லஞ்சான பக்கம்
தனக்கு தனக்கு சம்பந்தமான ஸ்பெஷல் டேகளில் அதிகமான மக்கள் வருகை தந்து இந்த இடத்திலே தனது ஸ்பெஷல் டேயினை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குகின்ற ஒரு இடமாகவே இந்த ஓந்தாச்சி மடை பீச் காணப்படுவதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இந்த இடத்தில் வந்து மக்கள் இருந்து தனது பொழுதுபோக்கினை மேற்கொள்கின்ற இடமாகவும் இந்த ஓந்தாச்சி மடை பீச் காணப்படுகின்றது. இந்த ஓந்தாச்சி மடை பீச்சை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு பிரபல்யம் அடைந்து வருகின்ற ஒரு பீச்சாகவும் நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இந்த ஓந்தாச்சி மடை பீச்சுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதியான ஒரு இடமாகவும் இந்த ஓந்தாச்சி மடை பீச் காணப்படுகின்றது.
அடிச்சு வச்சுக்கிறாங்க வாகனத்தை. ஜீப்பில் கொண்டு விளையாடுறாங்க.
அழகாக இந்த தற்போது இந்த பிரதேச சபையினூடாக இந்த ஓந்தாச்சி மடை பீச்சினை
ஜீப்பை கொண்டு வந்து கொண்டு வர நடுவான ஜீப்பு இதெல்லாம் ஓவர்.
பல செயற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதனை நாங்கள் இந்த இடத்திலே குறிப்பாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இனி வரும் காலங்களில் இந்த ஓந்தாச்சி பீச்சானது ஒரு டூரிசம் சம்பந்தமாக அதிகமான வெளிநாட்டு பயணிகளை ஈர்க்கின்ற ஒரு இடமாகவும் இந்த ஓந்தாச்சி பீச் மாறும் என்பது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அவ்வளவு பல செயற்பாடுகள் இங்கே செயற்பட்டு செய்யப்பட்டு வருவதனை நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதிகமான மக்கள் இன்னும் அதிகமான மக்கள் இந்த இடத்திலே வருகின்ற ஒரு நிகழ்வு இடம்பெறும் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் அதிகமான மக்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இந்த இடத்திலே இருப்பதனை இந்த வீடியோ காணொலியூடாக நீங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னொரு காணொளியில் நாங்களும் இணைந்து கொள்வோம்.
ஆறாள் அவங்க அவங்கள போய் போய் நாளைக்கு ரெண்டே கீரை ஓட்டுற போட்டுருவோம் அப்படின்னு ஏறி.
எவ்வளோ வாங்கண்டா இந்த பக்கம். ஆ ஹாய் ஹாய், என்ன ஆயிரா? ஓ ஓ
சும்மா இது போட்டு எடுக்குமா?
சரி,
என்ன அதுகிட்ட காத்துக்குன்னு சொல்ல நிக்க போக சிக்காது. அது காத்து வர
இப்போ கொஞ்சம் கூட சின்னமா இருக்கேனே. ஆ இந்த போஸ்ட் செம்மையா இருக்கேனே விஜய். முழுசா வேற லெவலில் இருக்கு. அதிகமான இதெல்லாம் கடுமையா இருக்குடா. என்ன ஆறு?
இருட்டாகின்றது, வீட்டை போகணும், அம்மா தேடுவாவோ.
ஓ பாய் பாய் பாய், கட் பண்ணுறோம்.
வீடியோ இதோட கட் பண்றோம் நாங்க.
இந்த வியூ செம்மையா இருக்கு. போனேன். ஆ முன்னுக்கு போகிறாங்க. எவ்வளோ ஊத்துடா போய் ஃபுல்லாக அடிச்சு கிடக்குறேன். இதுதான் நான் புதுசாக ஓப்பன் பண்ண போகிற பொட்டல். எப்படி என்ன பாருங்க. இப்போ நாங்கள் போகிறோம். நாங்கள் இங்கே பைக்கே இல்லாமல் அங்கே தொங்கலில் வச்சு போட்டு வந்துருக்கோம் பைக்கை. ஏன்னா அதிகமான வாகனங்கள் இந்த இடத்துல வைக்கப்பட்டிருப்பதால் நாங்கள் இங்கே உள்ளே வந்து எடுத்து போடலாம் கஷ்டம். இங்கே பார்க்கக்கூடிய இருக்கின்றது அதிகமாக வாகனங்கள் இங்கே காணப்படுவது காணக்கூடிய இருக்கின்றது. வாகனம் போனால் வாகன நெரிசல் அதிகமாக ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
அச்சம் காட்டி வரோம்.
ஆ.
எப்படி இருக்குன்னு பாருங்க. வாகனம் அதிகமாக போகலாத நிலைமை காணப்படுகின்றது.
கடும் நெரிசலாக இருக்கிறது.
எந்த ஒரு வாகனமும் அதிகமான வாகன
அங்கே ஆட்டோ ஆட்டோ ஓட்டுநர்கள் மிகவும் சிரமத்தில் இருக்கிறார்கள்.
கஷ்டப்படுற மாதிரி ஒரு அளவுக்கு காணப்படுகின்றது.
நீ கதைக்கிறது அப்படியே விளங்குமா இல்லையே? அது குறவுதான் நம்ம எடிட் பண்றது.
விளங் இந்த இந்த விலங்கு விலங்கு
அது வழங்க வேண்டியது தெரியும் தான். இந்த கதையை வச்சு போடுறோம் இல்லையே நம்ம.
இல்லை இல்லை கட் பண்ண சில இடத்துல இவ்வளவு வாகனம் பாருங்க.
இங்கே எங்கட பைக்கை வைத்தோம், அதை கண்டுபிடிக்க இல்லாம இருக்கின்றது.
பார்த்தீங்கன்னா கடும். ஓ நாங்களே பைக்கை வச்சு போய் எங்க இருக்கன்ற தெரியாம எவ்வளவுக்கு இருக்கு. அப்படியோ கடுஞ்சனமா இருக்கு. எந்த ஒரு வாகனமும் போயிடாத நிலைமை. ஆஹ் வாகன நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. பார்வையிடக்கூடிய அதிகமான சனங்கள்.
போடு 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 போடு
கடுமையா இதுனே இல்ல ஓடக்கூடாது. போய் கடுமையா இது. நம்ம இன்றைக்கு போற கஷ்டம் தான். அப்ப
இன்றைக்கு நிறைய கஷ்டத்தை நாங்கள் பொங்கலும் பொங்காமல் ஓடி வந்து விட்டோம்.
ஓ
தப்பாங்க.
எவ்வளோடா அப்போ அங்கே சும்மா ட்ரெஸ் இருக்கு.
சும்மா இது போட்டு எடுக்குமா?
சரி.
தம்பி அது இந்த காத்துக்குன்னு சொல்ல நிற்கிறீங்க போவே சிக்காது. அது காத்துக்கு வர.
இவ்வாறான பண்ணான வீடியோக்களை பார்ப்பதற்கு எனது தமிழ் பண்டை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தாங்க.